இன்றைய மன்னா சங்கீதம் எழுபத்தி ஒன்னு பதினான்கு. நானோ எப்பொழுதும் நம்பிக்கைகொண்டிருந்து மேன்மேலும் உம்மை துதிப்பேன். தாவீது பாடின சங்கீதங்களிலே அநேக இடங்களிலே கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருப்பதை குறித்து எழுதியிருக்கிறார். இந்த வசனத்தில் சொல்கிறார், நானோ எப்பொழுதும் நம்பிக்கைகொண்டிருந்து மேன்மேலும் உம்மை துதிப்பேன். எல்லாமே நமக்கு நன்றாக நடக்கும்போது கர்த்தரை துதிப்பது எளிது. எல்லாமே நன்றாக சென்று கொண்டிருக்கும் போது கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருப்பது மிக எளிது. ஆனால் எல்லாம் கடினமான நேரங்களில் கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருப்பதும் கர்த்தரை துதிப்பதும் மிக மிக கடினமான காரியம். தாவீது அப்படிப்பட்ட பாதைகளிலே கடந்து சென்ற போதும் கர்த்தரை எப்பொழுதும் துதிக்கிறவராயிருந்தார். காரணம், அவருடைய நம்பிக்கை கர்த்தருக்குள் எப்பொழுதும் இருந்தது. சில நேரங்களில் கர்த்தரை பார்த்து கேள்வி கேட்டிருக்கிறார். ஆனாலும் அந்த கேள்விகள் மத்தியிலும் கர்த்தரை துதிக்கிறவராயிருந்தார். இன்னைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்ல விரும்புகிற காரியம், எக்காலத்திலும் கர்த்தரை ஸ்தோத்திரி, எல்லா நேரங்களிலும் அவருடைய நாமத்தை துதி. கர்த்தர் மேல் நாம் நம்பிக்கையா இருக்கும்போது தானாகவே துதி நம்முடைய வாயிலிருந்து நம்முடைய இருதயத்திலிருந்து வரும். கர்த்தரை துதிப்பது நல்லது என்று வேதம் சொல்கிறது. உங்கள் நம்பிக்கை ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகவிட மாட்டார். அவரை துதியுங்கள், அது நமக்கு நல்லது. ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும் ஒரு துதியின் ஆடை எங்களுக்கு தாரும். துதிக்கிற கிருபைகளை தாரும். எப்பொழுதும் உங்க மேல நம்பிக்கையா இருக்க கிருபை தாரும். இந்த நாள் ஆசீர்வாதத்தினாலா அற்புதத்தினாலா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.